எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சளிக்கு இருமலுக்கு ஒரு லேகியம் கிண்ட போகிறோம். அருமையான மருத்துவம், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சித்திரத்தை, நறுக்கு முளம், சுக்கு, திப்பிலி. காலையில் இது நாளையும் கொஞ்சோண்டு தண்ணியில் காலையில் நனைய போட்டுறணும். இதுதான் இந்த லேகியம் ரெடி பண்ண போகிறோம். இந்த நாளையும் நனைஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக உரல்ல நல்லா தட்டிக்கோங்க. ஒன்றா ரெண்டாக தட்டினது போதும். அடுத்து மிக்சியில் போட்டு ஒரு சில்லு தேங்காய், 5-6 மிளகு, அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க மிக்சியில். அடுப்பில் சட்டியை காய வச்சு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த அரைச்சி வச்சது சேர்த்து அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்லா கைவிடாமல் கரண்டிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டியாச்சுன்னா லேகியம் ரெடி. தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடியாமல் படுத்துடணும். சளி இருமல் நல்லா தவளையாகும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.